வணக்கம் மக்களே. நேற்று புதன்கிழமையான நேற்று வந்து பார்த்தீங்கன்னா GST council meeting 2025 வந்து பார்த்தோன்னா நடந்து முடிஞ்சது. ஸோ அந்த GST council மீட்டிங்கில் மக்களை மகிழ்விக்கிற விதமாக வந்து பார்த்தோன்னா ஒரு சேஞ்சஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சேஞ்சஸ் எதில் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா GSTன்னு சொல்லக்கூடிய சரக்கு மற்றும் சேவை வரி, அதில் வந்து சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சேஞ்சஸ்னால இந்திய நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா மிக்க சந்தோஷத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த சேஞ்சஸ் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த சேஞ்சஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பொருட்களின் விலைகள் வந்து பார்த்தோன்னா குறைய போகுது. சில பொருட்களின் விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகுது. சில பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 0% வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது. சில பொருட்கள் 0%லேருந்து 5%க்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. சில பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 18%லேருந்து 28%லேருந்து 18%க்காகவும், இன்னொன்று வந்து இன்னும் சில பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12%லேருந்து 5%க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்னென்ன பொருட்கள், அந்த பொருட்களோட லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரக்கூடிய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது போல் யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அதை முதலாக பார்க்கலாம். ஸோ வாங்க, இப்போது என்னென்ன பொருட்களோட விலை ஏறப்போகுது, என்னென்ன பொருட்களோட விலை குறைய போகுது, என்னென்ன பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் 40% சொல்லக்கூடிய 40% கீழே வருது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம் வாங்க.
உயிர்காக்கும் மருந்து பொருட்களுக்கு GSTயிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல தெர்மோமீட்டருக்கான GST 18% 5% குறைக்கப்பட்டுள்ளது. மருத்துவ தர ஆக்சிஜன், நோய் அறிதலுக்கான கருவிகள், குளுக்கோமீட்டர், மருத்துவ பரிசோதனைக்கான ஸ்ட்ரிப்புகள் உள்ளிட்டவற்றுக்கான GST 12 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. பார்வை பிரச்சனைகளுக்கான மூக்கு கண்ணாடிகள் மீதான GST 12லிருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. ஏசிகளுக்கான GST 28 விழுக்காட்டிலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டுள்ளது. 32 இன்ச்சுகளுக்கு மேலான டிவிகளுக்கும் மானிட்டர்கள், ப்ரொஜெக்டர்கள் ஆகியவற்றிற்கும் 28 விழுக்காட்டிலிருந்து 18ஆக GST குறைக்கப்பட்டுள்ளது. பாத்திரம் கழுவும் இயந்திரங்களுக்கும் GST 28% 18ஆக குறைக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல், ஹைபிரிட், LPG, CNG கார்களுக்கான GST 28 விழுக்காட்டிலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல சிறிய ரக டீசல் மற்றும் பெட்ரோல் ஹைபிரிட் கார்களுக்கான GSTயும் 28 விழுக்காட்டிலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டுள்ளது. 3 சக்கர வாகனங்கள், 350 cc மற்றும் அதற்கு குறைவான திறன் கொண்ட இருசக்கர வாகனங்கள், சரக்கு போக்குவரத்திற்கான மோட்டார் வாகனங்கள் ஆகியவற்றுக்கான GST 28 விழுக்காட்டிலிருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல சிமெண்டிற்கான வரியும் 18 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது.
டெல்லியில் நடைபெற்ற GST council கூட்டத்தில் பல்வேறு அன்றாட உபயோகப் பொருட்களுக்கான GST வரி 5% குறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கூந்தல் எண்ணெய், ஷாம், பற்பசை, சோப், டூத் பிரஷ்கள், ஷேவிங் கிரீம் ஆகியவற்றின் மீதான GST 18 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. வெண்ணெய், நெய், பால் பொருட்கள் மீதான GST 12 விழுக்காட்டிலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல நொறுக்கு தீனிகள், பாத்திரங்கள், குழந்தைகளுக்கு பால் புகட்டும் பாட்டில்கள், குழந்தைகளுக்கான நாப்கின்கள், மருத்துவ பயன்பாட்டிற்கான டயாப்பர்கள், தையல் இயந்திரங்கள் மற்றும் அவற்றின் பாகங்களுக்கு GST 12 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. வரி குறைக்கப்படுவதால் அவற்றின் விலையும் குறைய உள்ளது. கல்வி சார்ந்த பல்வேறு பொருட்கள் மீதான GST வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது. வரைபடங்கள், சார்ட்டுகள், பூகோள உருண்டைகள் ஆகியவற்றுக்கான GST ரத்து செய்யப்பட்டுள்ளது. பென்சில்களை கூர்மையாக்கும் கருவிகள், லப்பர்கள், மாணாக்கர் பயன்படுத்தும் வண்ணங்கள், பயிற்சி புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றுக்கான GSTயும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இவை அனைத்திற்கும் 12 விழுக்காடு GST வரி விதிக்கப்பட்டுள்ளது. GSTயில் செய்யப்படும் மாற்றங்களால் வேளாண் துறை சார்ந்த கருவிகள் மற்றும் பொருட்களின் விலையும் குறைய உள்ளது. டிராக்டரின் பாகங்கள் மற்றும் டயர்களுக்கான GST 18 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. டிராக்டருக்கான GST 12 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட உயிரி பூச்சிக்கொல்லிகள், சொட்டு நீர் பாசன அமைப்புகள், வேளாண்மை, தோட்டக்கலை இயந்திரங்கள், அறுவடை மற்றும் பதப்படுத்தலுக்கான இயந்திரங்களின் GSTயும் 12 விழுக்காட்டிலிருந்து 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. உரங்களுக்கான GSTயும் 5 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. புகையிலை மற்றும் சொகுசு கார்களுக்கு 40% சிறப்பு GST விதிக்கப்பட உள்ளது. பான் மசாலா, புகையிலை பொருட்கள், சிகரெட்டிற்கு 40% GST அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மாநிலங்களுக்கான வருவாய் இழப்பை ஈடு செய்ய பெறப்பட்ட கடன்கள் திருப்பிச் செலுத்தப்படும் வரை குட்கா, சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களுக்கான GST 28% இருக்கும் என மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman தெரிவித்துள்ளார். 1200 cc மற்றும் 4000 மில்லிமீட்டருக்கு மேல் உள்ள அனைத்து வாகனங்களுக்கும் 40 விழுக்காடு GST வரும் 22ஆம் தேதி முதல் விதிக்கப்பட உள்ளது. 350 சிசிக்கு அதிகமான இருசக்கர வாகனங்கள், தனிப்பட்ட பயன்பாட்டிற்கான விமானங்கள் மற்றும் படகுகள், சர்க்கரை மற்றும் காஃபின் சேர்க்கப்பட்ட குளிர்பானங்கள் மற்றும் மது அல்லாத பானங்களுக்கு 40 விழுக்காடு GST விதிக்கப்பட உள்ளது. அதேபோல IPL மற்றும் IPL போன்ற விளையாட்டு தொடர்களுக்கான டிக்கெட்டுகளுக்கு 40 விழுக்காடு GST விதிக்கப்பட உள்ளது. இதனால் IPL டிக்கெட்டுகளின் விலை உயர உள்ளது.
GST சீர்திருத்தம் இந்திய குடிமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பதிவில் அவர், இந்த சீர்திருத்தம் வணிகம் செய்வதை எளிதாக்கும் எனவும் குறிப்பாக சிறு வியாபாரிகளும் சிறு தொழில்களும் பயன்பெறும் எனவும் தெரிவித்துள்ளார். நடுத்தர வர்க்கத்தினர், இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்டோருக்கு பயனளிக்கும் GST சீர்திருத்த முன்மொழிவுகளுக்கு மத்திய அரசு மற்றும் மாநிலங்களை உள்ளடக்கிய GST council ஒப்புதல் அளித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே அமெரிக்க வரி விதிப்பிற்கும் GST சீர்திருத்தத்திற்கும் தொடர்பு இல்லை என மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman தெரிவித்துள்ளார்.
Enhanced verification measures.
ஈரடுக்கு GST வரி விகித அமைப்புக்கு மாநிலங்கள் ஒருமித்த ஆதரவை வழங்கினாலும் அதன் மூலம் ஏற்படக்கூடிய வருவாய் இழப்பிற்கான இழப்பீட்டு வழிமுறை குறித்து தெளிவான உறுதிமொழியை அவை கோரியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரு அடுக்கு GST வரி விகித அமைப்பு அமல்படுத்தப்படும் நிலையில் மாநிலங்களுக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் இந்த இழப்பு தங்கள் சமூக நலத்திட்டங்கள் மற்றும் வளர்ச்சிப் பணிகளை நேரடியாக பாதிக்கும் என மாநிலங்கள் கவலை தெரிவித்துள்ளன. GST குறைப்பு வரவேற்கப்படும் விஷயம் என்றாலும் மாநிலங்களின் வருவாய்க்கு குறைந்தபட்ச உத்தரவாதத்தை மத்திய அரசு வழங்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மறைமுக வரி மாநிலங்களிடம் இருந்ததை சுட்டிக்காட்டிய அவர், GST வசூல் குறைந்தால் தங்களுக்கும் வருவாய் இழப்பு ஏற்படும் என மாநிலங்கள் அச்சப்படுவதாக தெரிவித்தார். எனவே GST விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் ஒற்றுமையாக தீர்வு காண வேண்டும் என பிரவீன் சக்கரவர்த்தி வலியுறுத்தினார்.
GST அதாவது என்ன, தேசத்துக்கு ஒரு நல்ல GST தேவை. அதாவது இது மக்களுக்காக. இதுதான் GSTன்றது என்னது, ஒவ்வொரு எல்லா இந்திய மக்களும் GST கட்டுறாங்க. ஏழை பணக்காரன் வித்தியாசமே கிடையாது இதுக்கு. ஆகையால் நம்ம தேசத்துக்காக ஒரு நல்ல GST, good and simple tax தேவை. அதற்காக ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒத்துமையாக ஒரு சொல்யூஷன் எடுத்துட்டு வரணும். என்னோட கருத்து, ஒரு மினிமம் கேரண்டி இருக்க வேண்டும்.
இந்த ஆண்டு தீபாவளியில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிக்கப் போவதாக பிரதமர் மோடி அறிவித்திருந்த நிலையில் GST வரி 2 அடுக்குகளாக குறைக்கப்பட்டுள்ளது. 12 மற்றும் 28 விழுக்காடு GST வரி விகிதங்கள் கைவிடப்பட்டு 5 மற்றும் 18 விழுக்காடு வரி விகிதங்கள் மட்டுமே இனி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
Very important thing, inversion of correction of inverted.
அதே வேளையில் சில பொருட்களுக்கு மட்டும் 40% சிறப்பு GST வரி விதிப்பும் அமல்படுத்தப்பட உள்ளது.
The long pending inverted duty structure
இதற்கான முடிவுகள் டெல்லியில் நடைபெற்ற GST council கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளன.
is getting corrected for the man-made textile sector by reducing GST rate on man-made fiber from
அதன்படி UHD ball, ரொட்டி, சப்பாத்தி போன்ற பொருட்கள் மீதான GST வரி முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது.
தனிநபர் மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீடுகளுக்கும் இனி gst வரி கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறைகள் Navaratri பண்டிகையின் முதல் நாளான 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது.
So that will take care of every anomaly that was there in terms of inversion that's getting sorted out.